ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் பாரதியார் அவர்களை பற்றின ஒரு 10 வரி எளிய கட்டுரையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவுக்கு இப்போவே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சிம்பிளாக வந்துட்டு மேக் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஈஸியாக மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருந்துட்டு இருக்கும். நம்பர் 1, பாரதியார் ஒரு சிறந்த கவிஞர் மற்றும் எழுத்தாளர். இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க இப்போவே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இரண்டாவது, இவர் சுப்பிரமணிய பாரதியார் என்று அழைக்கப்படுகிறார். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். தேர்ட் ஒன், பாரதியார் விடுதலை போராட்ட வீரர். உங்களுக்கு பாரதியாரை பிடிக்கும் அப்படின்னா எந்த பாட்டு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபோர்த் ஒன், இவர் தேசப்பற்று மிக்க பாடல்களை எழுதினார். ஃபிஃப்த் ஒன், எழுதுகோள் தெய்வம் என்று போற்றப்பட்டவர். சிக்ஸ்த் ஒன், பாரதியார் பெண் கல்வியை ஆதரித்தார். செவன்த் ஒன், சாதி வேறுபாடுகளை எதிர்த்தார். எய்த் ஒன், இவர் குழந்தைகளுக்காக பல பாடல்களை எழுதியுள்ளார். நைன்த் ஒன், பாருக்குள்ளே நல்ல நாடு பாரத நாடு என்று பாடினார். வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. 10th one, பாரதியார் தமிழ் இலக்கியத்திற்கு வளம் சேர்த்தார். Thank you.